பாடின ஒரு இந்த கடைசி பாட்டு தமிழ்ல பாடியிருப்பார் இல்லையா, அந்த தோல்வி நிலை, அந்த ஊமை விழிகள், அந்த பாடலுடைய அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
கட்டாயம் பகிர்க்க வேண்டிய ஒரு பாட்டு. அப்பாவுக்கு ஆபாவாணன், ஆபாவாணனுக்கு அப்பான்னா ஒரு பயங்கர இது ஈடுபாடு.
ஓ
அவருக்கு அப்பா வந்து ஒரு ஹீரோ மாதிரி.
ஆமா. ஓ
இன்ஃபேக்ட் அப்பாவோட பாட்டை வச்சு அப்பாவே பாடுற மாதிரி, அப்பாவே அடிக்கிற மாதிரி அந்த ஹீரோயினுக்கு அப்பா பாட்டு அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ம். ஆமா. ஆமா.
அப்படி ஒரு இதை வச்சு அவர் படமா எடுத்திருக்காரு.
ஓ சரி சரி.
அதுல என்ன ஒரு பியூட்டினா, அது இவரு எழுதியிருக்காரு நம்ம ராமகிருஷ்ணன்,
ஆமா.
நீங்கள் கேட்டவை விரும்பி கேட்டவை அப்படின்னு ஆனந்த விகடன்ல இந்த பாட்டே அப்பா ஒரு ஹீரோ மாதிரி, ஒரு அப்பாவோட பாட்டு அது ஒரு ஹீரோ அப்படின்ற மாதிரி வச்சு அந்த பாட்டு நீங்க நிஜமா கேட்டே இருக்கணும்.
ஆமா. பாட்டு. ஓ.
ரொம்ப பியூட்டிஃபுல் சாங்.
ம்.
மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும்.
ஆமா.
ஏன் அப்படி சொல்றாருன்னா, அந்த பொண்ணு ஊமை, அவளுக்கு வார்த்தை வராது.
ஆமா. ஓ சரி.
முத்துச்சரமே என் பக்கம் இருந்தால் வேறென்ன வார்த்தை சொல்ல மொழி வேண்டும், அங்கம் முழுவதும் வண்ண தங்க நதி போல் என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும், என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும் அப்படின்னு அந்த ஹம்மிங் கொண்டே போறோம். அந்த ஹம்மிங் யாராலையும் பாட முடியாது.
போட முடியாது.
அதுக்கு அடுத்தது என்ன, வேறென்ன வார்த்தை சொல்ல மொழி வேண்டும் அப்படின்னு வரும்.
ஆமா.
ஏன்னா நீ வந்து பேச வராதுன்னு குறையா நினைச்சுக்காத, மொழிகளே வந்து உங்ககிட்ட மொழி கத்துக்கணும் அப்படின்னு ஒரு ஹை பாசிட்டிவ்ல அந்த பாட்டை அமைச்சு அவளுக்கு அது வந்து ஒரு குறையாவே இல்லாத அளவுக்கு வச்சு அதை ஹீரோ பண்ணி அந்த பொண்ணுக்கு அது விருப்பமா வச்சுட்டு விரும்பி கேட்டவள் அப்படின்னு போட்டு ஒரு ஸ்டோரியை பண்ணி இந்த பாட்டையே வச்சு சினிமா எடுத்துட்டார்.
ஆமா. கத்துக்கணும் அப்படின்னு. ஆமா. ஒரு தமிழ். ஆமா. ஓ சரி.
அவ்வளவு ஆனந்த வீடுல வந்தது ரொம்ப பெருசா.
ஓகே.
அதுக்கப்புறம் ஹைலி மோட்டிவேட்டிங் சாங்னு சொன்னா இந்த சாங் தான்.
சாங் தான்.
இந்த சாங்ல ஒரு ரொம்ப சேட் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்துல வந்து இது கொஞ்சம் நம்ம இது இருக்கு பாத்தீங்களா, சிலோன்ல அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க எல்டிடிக்கு சார்ந்த மாதிரி ஒரு பாட்டா அப்படி அவங்க நினைச்சிட்டாங்க.
ஆமா. ஓ சரி, இந்த பாட்டு.
ஆமா, இந்த பாட்டை அதுல வந்து ரத்தங்கள் சிந்தட்டம் அப்படின்னு வரும் இதுல.
ஆமா ஆமா.
அதனால அவங்க அதை பேன் பண்ணிட்டாங்க.
ஓ, அந்த பேண்ட் அங்கே பேன் பண்ணாங்க இந்த பாட்டு தெலுங்குல, இலங்கையில.
ஆமா ஆமா சாங் பேன் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு லங்கால வந்திருக்கோம். லங்கா அவங்க போடுவாங்க இல்லையா, அது அது வந்து ரொம்ப பாப்புலரா வரும் நார்மலா.
ஆமா,
ஆனா இந்த சாங் இது ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கலா அதுக்கு ஒரு ஷேடை கொடுத்துட்டு அனாவசியமா அந்த இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சாங்கே வராதுங்க.
கொடுத்து வராது. ஆமா
அந்த பாட்டு பார்க்கும்போது அந்த பிக்சரைசேஷன்ல பேக்ரவுண்ட் சாங் அது அந்த ஜெயசங்கருக்காக பாடுவாரு.
ஆமா
செந்தில அடிச்சு போட்டுருவாங்க அவங்க வந்து இந்த ஆபீஸ வந்து நொறுக்கிட்டு ரத்தங்க அப்படியே வரும்.
ஆமா ஆமா ஆமா
அவர் அழுவாரு. அவர் அழும்போது அவர் நார்மலா காமெடி பண்றவரு, நம்ம தெரியாம ஒரு கண்ணி தண்ணி கண்ணி வந்து உடம்புல.
ஆமா கண் கண் வந்து கலங்க வச்சிரும்.
ஆமா, அந்த அளவுக்கு அந்த பாட்டை அவர் உயிர் கொடுத்து அவ இந்த படத்தை பண்ணிருக்காரு. இந்த பாட்டை வந்து ஹைலைட்னு ஹைலைட் அப்படியே நினைச்சு அது கடைசியா இருக்கலாம்னு நம்ம நினைக்கலாம்.
ஓ, நினைக்கிறேன்.
ஆனா அது கடைசி இல்ல, அதுதான் பிகினிங்.
பிகினிங்
என்ன சொன்னா அடுத்த இதுக்கு அத்தியாயத்துக்கு அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்பாவுக்கு.
ஒரு ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்ப
அந்த மாதிரி அதுல ஸ்டார்டிங் ஒரு இது மாதிரி ரொம்ப ஸ்லோவா வரும்.
ஒரு ஆமா, ஆரம்பம் ஆரம்பமே.
ஆமா, அது அது நாம சொல்லணும். ஜெய்சங்கருக்காக பாடியிருக்காரு. தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? எனக்கு தொண்டை கட்டுமாச்சு.
ஆமா
அந்த அளவுக்கு ஒரு எமோஷனல் சாங். அப்பா அந்த எஃபெக்ட் இல்லாம பாடியிருக்காரு.
ஆமா
வாழ்வை சுமையென நினைத்து தாயை கனவை மிதிக்க, அவர் தாயை நினைக்கும் போது அந்த கனவை நாம மிதிக்கலாமா? அப்படி விடியில் உள்ள தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம், உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம், யுத்தங்கள் தொடரட்டும் ரத்தங்கள் சிந்தட்டும்.
ஆமா அந்த
இதுதான் பிரச்சனை. இந்த ரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாறலாமா அப்படின்னு சொல்லுது. அந்த ரத்தங்கள் சிந்தத்தினால்தான் இது வந்து எல்டிடி சாங் அப்படின்னு சொல்லி கடைசியில வருது.
இலங்கையில
ஆக்சுவலா கடைசியில ஒரு டெம்போக்காக கொடுக்குறாங்க.
ஆமா
ஆனா இருந்தாலும் it is very unfortunate. தப்பே இல்லை. ஆக்சுவலா ஒரு மோட்டிவேஷன் வந்து ரத்தங்கள் சிந்தட்டும் வந்து தப்பு இல்லை, பாசிட்டிவா தான் சொல்றாரு. ஆனா இவங்க வந்து இந்த சென்சார்ல வந்து இந்த ஒரு வார்த்தைக்காக அதை போட்டுட்டு பாரு, ஈரத்தில் வெள்ளத்தில் அச்சங்கள் வெட்டட்டும் கொள்கை சாகலாமா அப்படின்னு அவங்க கொள்கையை பத்தி பேசுறாங்க.
ஆமா யுத்தங்கள் எல்லாம்.
அதுதான் அந்த பாட்டு வந்து எப்படியே இன்னைக்கும் அது லைவா இருந்திருக்கு.
ஆமா
அது அவரோட கடைசின்னு நான் நினைக்கல, இன்னுமே அது உயிரோடு தான் இருக்கு. அதனால நாம வந்து அதை பத்தி நெகட்டிவா திங்க் பண்ண வேண்டியதில்லை. எல்டிடின்னு நினைச்சிட்டா நினைச்சிட்டு போட்டோம், அதை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. இதுதான் உண்மை. ஆனா ரங்கராஜனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு புக்கை அமைச்சு நம்மளுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும்.
ஆமா ஆமா
ஆமா, அவரின் மூலியமா தான் இந்த பேட்டியும் நடந்துட்டு இருக்கு. இது மூலியமா நான் திரும்பி அவருக்கு ஒரு தடவை நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி கடமை பெற்று.
ஆமா, இது வந்து புது நியூ செட் இது பேப்பர் எங்களுக்காக திரும்பி பிரிண்ட் பண்ணியிருந்தார். இதுக்கு முன்னால் இது வந்து வேற அட்டை.
ஓ
இது நம்ம வந்து I would like to share for the whole audience of your உங்க டிவி சேனல் ஆடியன்ஸுக்கு எல்லாருக்கும் இதை பகிர்றதுக்கு நான் விரும்புறேன்.
okay. ஓகே.
இது எல்லாரும் வாங்கிக்கலாம். அப்பாவோட எல்லா பாட்டையும் அவர் தொகுத்து கொடுத்திருக்காரு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. எனக்கு வந்து இது ரொம்ப ஈஸியா சுலபமா ரெஃபரன்ஸ் பாயிண்ட் மாதிரி. இப்ப இந்த ஊமை விழிகள் பாட்டுன்னா டக்குன்னு பேஜ் நம்பர் எடுத்து மொத்தம் வரைய நான் பாட முடிஞ்சது. அதுக்கு ரங்கநாதன் தான் காரணம். அதே மாதிரி தமிழ்செல்வி எங்க அப்பாவோட பயோகிராஃபி எழுதியிருக்காங்க.
ஆமா.
இது ஃபுல்லா அப்பா முழுக்க முழுக்க அப்பா சொல்லி எழுதியிருக்காங்க. அது ரொம்ப அப்பா ரிலீஸ் பண்ணும்போது அப்பா இல்லை, ஆனா இந்த அட்டை இப்படி வரும் அப்படின்றது அவருக்கு தெரியும். இதுவும் நீங்க விரும்பி படிச்சு பார்க்கலாம். அப்பாவோட அனுபவங்கள் எல்லாம் இல்ல ரொம்ப டீட்டெயில்டா இன்னிசை சக்கரவர்த்தி பி பி ஸ்ரீனிவாஸ் அப்படியே வானதி பதிப்பகம் அவங்க போட்டிருக்காங்க. நீங்க யார் யார் விருப்பப்படுறாங்களோ, அப்பாவை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க விரும்புறாங்களோ அதெல்லாம் இதுல பதிவு பண்ணியிருக்கு. இதுல பாட்டு மாத்திரம் பதிவு பண்ணியிருக்கு. இயர் வைஸ் ரொம்ப பியூட்டிஃபுல் ஒர்க் நம்ம ரங்கராஜன் பண்ணது. அவருக்கு எப்பவுமே நான் கடமைப்பட்டிருக்கேன்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
அதான் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.